AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. துளாராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி, ஆறாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல சூரியன் புதன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன் விரையாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி பாருங்கள் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் நீச்ச கதியில், அதுவும் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோபத்தை தவிர்க்கணும். அதே போல் வீண் வார்த்தைகள் பேசக்கூடாது, யார்கிட்டையும் விதண்டவாதம் பேசக்கூடாதுங்க. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் துளாராசிக்காரர்கள். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் பாருங்கள் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் புது நபர்கள் நம்பக்கூடாது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். துளாராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் துளாராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதே போல் ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நீச்சகத்தில் இருக்கிறதுனால பாருங்கள் ஒரு சிலர் ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். எதுலையாவது முதலீடு சார்ந்த விஷயத்துலலாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். எதில் முதலீடு போட்டாலும் நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் துளாராசிக்காரர்கள் விழிப்பு தேவை. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால எதிலையும் ஒரு தடை ஒரு தாமதம் இருக்கும். இப்போ ஒரு வெளிநாடு போகிறீங்கன்னா பாருங்கள் அதில் ஒரு சில தடைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு உண்டு. அதே போல் துளாராசிக்காரர்கள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவை நோக்கி பயணிப்பதனால் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். இது பாருங்கள் ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே பலம் பெறுகிறார். அப்போ நல்ல உடல் பலம் இருக்கும், நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் துளாராசிக்காரர்கள். அதே போல் உணவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே பயணிக்கும் போது நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேரும் துளாராசிக்காரர்களுக்கு.
அதே போல் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தரும். கட்டிடம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க துலாம் ராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். முக்கியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும், குறைக்க முடியும் துளாராசிக்காரர்கள். அதே போல் துளாராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பாருங்கள், செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் புதன் பகவான் அமர இருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது செலவு ஸ்தானாதிபதி செலவு ஸ்தானத்திலே பலம் இருக்கிறார். அப்போ நீண்ட காலமாக கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்த எழுதலாம். பொதுவாக பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு உத்தியோகத்தில் ஒரு நல்ல இடமாற்றம், ஒரு வீட்டில் இருக்கீங்க, வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, இப்படி ஒரு சில நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். அதே போல் அயல்நாடு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். விரையாதிபதி வலுக்கும் பொழுது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்க முடியும். செப்டம்பர் ஒரு பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு புதன் பன்னெண்டாம் இடத்துல வலுப்பெறுவது. பொதுவாக பன்னெண்டாம் அதிபதி சுபக்கிரகங்கிறதுனால சுப செலவுகளை கொடுக்கும் உங்களுக்கு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பது. இது பாருங்கள், நிறைய பேருக்கு பாருங்கள், புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது வழக்கு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பாருங்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும், அது சிறப்பு. அதே போல் சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்வது செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு பாருங்கள், தகப்பனார் வழி சொந்தங்கள் மூலம் ஏதாவது விரயங்கள் ஏற்படும். ஆனால் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் லாபாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது எந்த வகையில் அதிர்ஷ்டம் அப்படின்னா, ஒரு ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா நல்ல கஸ்டமர்களை கொண்டு வரும். அதாவது என்னன்னு சொல்ல போனால் தொழில் விருத்தியை கொடுக்கும், நல்ல ஜனவசியத்தை கொடுக்கும். உங்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் ஐந்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறது பாருங்கள். உங்களுக்கு ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா அதில் நல்ல ஜனவசியம், நல்ல தொழிலில் ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கும். உங்களுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணும், அதை மறக்கக்கூடாது துளாராசிக்காரர்கள். அதே போல் லாபத்துக்குடைய சூரியன் லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்கிறார். லாபத்துக்கு குறைவு இருக்காதுங்க செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்றார், விரயாதிபதியோடு அமர்றார். அப்போ அரசாங்க வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் தகப்பனார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்ந்து விரயாதிபதியோடு சேர்ந்திருப்பது. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி. இரண்டாம் அதிபதி கோணமேறி ஒன்பதாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். பணப்புழக்கம் சீராக இருக்கும், உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். செவ்வாய் வந்து கோணமேறி வலுவாக இருக்கிறதுனால. அதே போல் துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்கள், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் சனி பகவான் ஐந்தாம் இடத்தான் இருப்பார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனி பகவானால் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை துளாராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க.
துளாராசிக்காரர்களுக்கு சனி ஆறாம் இடத்துல அமரக்கூடிய காலம் ராஜயோக காலம் அப்படின்னு சொல்லலாம். துளாராசிக்காரர்களுக்கு பாருங்கள், இப்போ வந்து ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து பாருங்கள், சனி ஆறாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு சனி ஆறாம் இடத்துல இருப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க துளாராசிக்காரர்கள். அதே போல் குரு பகவான் மறைவாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் உங்களுக்கு குரு மறைவாக இருக்கிறார். குரு மறைவாக இருக்கும் பொழுது பாருங்கள், சின்ன சின்ன கௌரவ பிரச்சனைகள் வரும். கௌரவம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைவது பாருங்கள், மறைந்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் துளாராசிக்காரர்கள். அதே போல் படிப்புக்காக ஏதாவது பணம் கட்டுறீங்கன்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு கட்டுவது நல்லது, பணம் கட்டுறது. ஏன் அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுக்குடைய நீச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஒரு கல்விக்காக, ஒரு வெளிநாட்டுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக செலவு செலவு செய்யணும் அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு செலவு செய்வது நல்லது. அதே போல் குரு எட்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள், கௌரவம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் துளாராசிக்காரர்கள். பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைவாக இருக்கிறதுனால ஆபரண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப விழிப்பாக வச்சுருக்கணுங்க. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறைந்து இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்குங்க துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது. மொத்தத்தில் இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு மிகச்சிறந்த பலன்களை, மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை காண முடியும் துளாராசிக்காரர்கள். அடுத்து துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. செப்டம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, செப்டம்பர் ஏழு, எட்டு, செப்டம்பர் பன்னெண்டு, பதிமூணு, செப்டம்பர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.